பராக்கிரம பாண்டியனால கட்டப்பட்ட தென்காசி காசி விஸ்வநாதர் திருக்கோவில். காசிக்கு போறதுக்காக தமிழ்நாட்டிலேருந்து வடநாட்டுக்கு போன தமிழக மக்கள் அனைவரும் குளிர் தாங்க முடியாம காசிக்கு போறதுக்கு முன்னாடியே செத்து போறாங்க. இதை பார்த்து பொறுக்க முடியாத பாண்டியன் மன்னன் காசிக்கு நிகரான கோவிலை தமிழகத்திலே அமைக்கிறாரு. அதுதான் இந்த காசி விஸ்வநாதர் சுவாமியினுடைய திருக்கோவில்.
தடையாட மின்னும் ஈசனே பெண் பாதி கொண்ட சக்தியே கலை வளம் நிரம்பியாட சர்வம் இன்பமாகிடும். டமட்ட மட்ட மட்ட மண்ணில் நாத சக்தி சிவமயம் சிவாய சந்திர தாண்டவம் கண்ணோக்கிடும் சிவம் சிவம். என்.
தென்காசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் உலகம்மையினுடைய திருக்கோவிலை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது தென்காசியில திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிற மிக உன்னதமான உயர்தர சைவ திரு ஆலயம் அப்படின்னே சொல்லலாம்.
அண்ட பிரம்மாண்ட கோடி அகில பரிபாலனா பூரணா ஜகத்காரணா சத்யதேவ தேவ பிரியா.
பராக்கிரம பாண்டியனால துவங்கப்பட்டு குலசேகர பாண்டியனால முடிவு பெற்ற ஒரு மிக அற்புதமான திருக்கோவில் இது தென்னகத்தினுடைய காசி விஸ்வநாத சுவாமியினுடைய திருக்கோவில். காசிக்கு சென்று சிவபெருமான வழிபட முடியல அப்படின்ட்டு பாண்டிய மன்னன் ரொம்பவுமே வருத்தப்படுறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேருந்து காசிக்கு போற எல்லா மக்களும் குளிர் தாங்க முடியாம காசிக்கு போறதுக்கு முன்னாடியே செத்து போயிடுறாங்க. இதற்கு நம்ம ஏதாவது தீர்வு கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு பாண்டிய மன்னன் யோசிக்கிறாரு. அப்ப அவருடைய கனவுல சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு எறும்பு வழிகாட்டும், அந்த எறும்பினுடைய வழிகாட்டுதல் படி ஒரு ஆலயம் எழுப்புங்கள் அப்படின்னு சொல்றாரு. மறுநாள் பாத்தீங்கன்னா அதே மாதிரியே பல எறும்புகள் மன்னனுக்கு வழிகாட்டுது. அது எங்க போய் விடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு நந்தியும் ஒரு சிவலிங்கமும் இருக்கு. அந்த இடத்துல பராக்கிரம பாண்டியன் ஒரு பெரிய ஆலயத்தை நிறுவுறாரு. அந்த ஆலயம் தான் தென்னகத்துல இருக்கிற தென்காசி விஸ்வநாத சுவாமியினுடைய திருக்கோவில்.
நின்ற தூயமணி சத்குருவே, முத்துமணி ரத்தினமே மோனமுத்த நாயகமே, சித்தமதில் நின்றிலகும்.
தேவே என் சத்குருவே. நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற ஞானிகட்கும் வல்லார்க்கும் வரமளித்த
அவருடைய பணியை தொடர்ந்து குலசேகர பாண்டியனும் அந்த ஆலயத்தை பூர்த்தி செய்யறாரு. சிவபெருமானுக்கும் உலகம்மைக்கும் ஒரு சிறந்த ஆலயத்தை தமிழ்நாட்டுல உருவாக்குறாங்க. இந்திரன், மைனாக முனிவர், நாரதர், அகத்தியர், மிருகண்டு முனிவர், வாலி அப்படின்னு பல்வேறு முனிவர்கள் போற்றி பாடல் பெற்ற ஒரு திருத்தலம் இந்த காசி விஸ்வநாதர் சுவாமியினுடைய திருத்தலம். குழந்தை வரம் வேண்டி முனிவர்கள் யாகம் செய்த திருத்தலமும் இந்த காசி விஸ்வநாதரனுடைய திருத்தலம் அப்படிங்கிறத வரலாறு சொல்லுது.
மறுமையும் இம்மையும் உனதில் இதில் இன்பமும் துன்பமும் மனதிலே பிறப்பதும் பிரிவும் முடிந்து போய்விட எனதுயிர் உன் பதம் சேருமோ? ஆதியந்தமான எந்த நிறைவா குருவே சரணம், குருவே சரணம்.
பொதிகை மலை உச்சியிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த தென்றல் நம்மளை கோவிலுக்குள்ள தள்ளுற மாதிரி இந்த கோயிலுடைய அமைப்பு உருவாகி இருக்கு. சுமார் 600 வருடங்களுக்கு மேலும் நிலைத்து நிற்கும் புகழ்பெற்ற தென்னகத்துல இருக்கிற மிக உன்னதமான அற்புதமான சைவ திருத்தலம் இந்த காசி விஸ்வநாதர் சுவாமி உலகம்மையினுடைய திருத்தலம். தென்காசிக்கு போறவங்க, திருநெல்வேலிக்கு போறவங்க கண்டிப்பா இந்த தென்காசியினுடைய காசி விஸ்வநாதர் உலகம்மையை தரிசனம் செய்து அவர்களுடைய அருளை பெறணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.